வந்து கொஞ்சம் இன்னசென்ட்டும் இவங்ககிட்ட இருக்கும். இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், எந்த ஒரு செயலாக இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வேகமாக போய் அந்த செயலை முடிக்கிறது, அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இவங்ககிட்ட நல்ல ஒரு அந்த ஒரு நேச்சர் கேப்பபிலிட்டி இருக்கும். இது வந்து ஜென்ரலாகவே வந்து இவங்களே ஒரு மேக்னெட்டிக் ஃபிகராகவே மாற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த லவ் அப்படின்ற அஃபேர் வந்து இவங்களுக்கு ஏற்பட்டுடுச்சு. இப்போ லவ் அப்படின்ற ஒரு அந்த ரொமான்டிக் லைஃப்குள்ளே இவங்க என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னும் பொழுது இங்கே சில சில வித்தியாசங்களும் அவங்கக்கிட்ட தென்பட ஆரம்பிக்கும். பிஃபோர் லவ் அவங்க காட்டின அந்த ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் லவ் கண்டினியூ ஆகுமான்றது கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலி வந்து மேஷம் வந்து வெரி ரெஸ்பான்சிபிள் பர்சனாலிட்டி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா வீட்லேயும் வந்து நிறைய ரெஸ்பான்சிபிள் இருக்கும், செய்யக்கூடிய வேலைகளில் வந்து நல்ல ஒரு பொறுப்பு எடுத்துக்கின்னு முன்னாடி நின்று செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து மேஷத்துக்கு உண்டு. ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது அப்படின்றதுனால அவங்க ஒரேடியாக அந்த காதல் ஒன்ஸ் வந்துட்ட பிறகு அது பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாங்களா அப்படின்றத நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஸோ இவங்களை கொஞ்சம் கேட்ச் பண்ணுறது, அதனால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் கொஞ்சம் தென்பட ஆரம்பிக்கும். இன்னொன்று சொல்ல போனீங்கன்னா மேஷம் பொறுத்த வரைக்கும் அதுவும் எஸ்பெஷலி பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஒரு